Prashanth Neel, அதாவது நாம் ஒரு காலத்தில் வந்து தெலுங்கு சினிமாவை கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். தெலுங்கு சினிமாவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாயம் பூசி இருப்பாங்க. இந்த கோலி பவுடர் போட்டு ஓவர் கலர்ஃபுல்லாக இருக்கும், மொக்க காமெடியாக இருக்கும், மாஸ் ஃபைட் அப்படிங்கிற பேரில் காமெடிலாம் பண்ணுவாங்க அப்படிலாம் நம்ம சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் தெலுங்கு சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ராஜமௌலி, பூரி ஜெகநாத், சுகுமார் இது போன்ற இயக்கனோட வருகைக்கு பின் வேற லெவலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, தெலுங்கு சினிமாலேயே 1000 கோடி வசூல் பண்ண குடுங்களில் வந்து படங்கள் ஏகப்பட்டது வந்துச்சுன்னு வச்சிங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது அதை விட மோசமாக கிண்டல் செய்யப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரி தான் கன்னட ஃபிலிம் இண்டஸ்ட்ரி. அதை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்ம சிரிப்போம். ஏன்னா நம்முடைய சேது முதல் பல படங்கள் அங்கே ரீமேக் பண்ணி பயங்கர காமெடி பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக பிதாமகெல்லாம் சொல்லவே தேவையில்லை. அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை ஏனி இல்லை ஏரோப்ளான் வச்சாலும் எட்டாது அப்படிங்கிறது தான் நிஜமான உண்மையாக இருந்துச்சு ஒரு 15 வருஷம் முன்னாடி. ஆனால் திடீர்னு பிரசாந்த் நீல் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் வந்தார். KGF அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலம் மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கினார். KGF 2 படத்தின் மூலம் ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களையும் பார்த்தீங்கன்னா அவருக்கான ரசிகர் படையாக மாற்றிட்டாரு. ஸோ இதுதான் பிரசாந்த் நீலோட பலம். ஆனால் அதே பிரசாந்த் நீல் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாஸை வச்சு சலால் எடுத்தார், பெருசாக போகலை. ஆனாலும் பிரசாந்த் நீலுக்கு மேலே இருக்கிற ஒரு வைப்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. தான் இப்போ ஜூனியர் NTR வச்சு டிராகன் படத்தை எடுத்துட்டு இருந்தார் இல்லையா, இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, இந்த ரிலீஸ் தேதியால் பாதிக்கப்பட போகிறது நம்ம thalapathy vijay அப்படிங்கிறது தான். ஏன்னா ஜனவரி பொங்கல், இதே ஜனவரி 9ஆம் தேதி நம்ம ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. முறையாக அதிகாரப்பூர்வமாக அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி திடீர்னு சிவகார்த்தியோட பராசக்தி படமும் இதே தேதி ரிலீஸ் ஆகுறதுனால பயங்கர அப்செட் ஆகிட்டாங்க இந்த ஜனநாயகன் டீமு. இது ஒரு பக்கம், ஏன்னா தியேட்டர் கிடைக்கல பெரிய பஞ்சாயத்து இருக்கு இல்லையா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சொன்ன பிரசாந்த் நீல் இயக்கத்தில் நம்ம ஜூனியர் NTR நடித்த டிராகன் படமும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுது. அவங்க டோனில் சொல்லணும்னா சங்கராந்திக்கு ரிலீஸ் ஆகுது. அப்படி பார்க்கும்போது ஜனநாயகனுக்கு போதுமான தியேட்டர்ஸு கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரே டைமில் கிட்டத்தட்ட 3 பெரிய படங்கள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீலாவே இந்தியா முழுக்க எதிர்பார்ப்பு அதிகம், பேன் இண்டியா படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட படம் வர்றதுனால கண்டிப்பாக நம்ம ஜனநாயகனுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அடி உலக போகுது. அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.